இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Theni மாவட்டம் கருக்கோடை அருகே உள்ள பைந்தமிழ் அடுக்குமாடி குடியிருப்பு பேருந்து நிறுத்தத்தில் பேருந்தை நிறுத்தாமல் சென்றதால் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கருக்கோடை அருகே அரசு நகர்ப்புற வாழ்வு மேம்பாட்டு சார்பில் கட்டப்பட்ட பைந்தமிழ் குடியிருப்பில் சுமார் 120 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பைந்தமிழ் குடியிருப்பு அருகே உள்ள அரசு அனுமதி பெற்ற பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகள் நிற்காமல் செல்வதாகவும் பெண்களை அவதூறாக பேசுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஏய் சார், உங்களை பைந்தமிழ் பேருந்து நிறுத்தத்துல அபார்ட்மெண்ட் ஸ்டாப்ல நாங்க ரெண்டு பேர் பொம்பளைய கை காட்டணும்ல? ஆ? சொல்லுங்க, யார் நிறுத்த சொன்னாங்க சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க. உங்ககிட்ட தான் இப்ப கேக்குறதுக்காக தான் நான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். ரெண்டு பேர் பொம்பளைய நிப்பாட்டா கையை காட்டி நிப்பாட்டா நிப்பாட்டாம வருவீங்களா? அது ஸ்டாப் தானே? ஆ? இது நிக்கிற ஸ்டாப் தானே? உங்களுக்கு என்ன எல்லாருமே இப்படியே நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? பொம்பளைய பார்த்தா நிக்க மாட்டேங்கிறீங்க. ஆ? ஒரு பெரியம்மா நிக்கிறாங்க, நான் நிக்கிறேன், கைய காட்டுறோம். ஆ? இது பைந்தமிழ் பேருந்து அபார்ட்மெண்ட் ஸ்டாப் நெடுஞ்சாலைத்துறை போட்டிருக்குல்ல, அப்புறம் ஏன் நீங்க நிப்பாட்ட மாட்டேங்கிறீங்க? பதில் சொல்லுங்க சார். உங்களை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், உங்களை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஆ? எது மேல, எது மேல, உன் மேல கீழே, அது வந்து உங்க சௌரியமா? தனிப்பட்ட நபரின் விருப்பமா நீங்க நிக்கிறது? ஆ? அது ஸ்டாப்ல நீங்க ஏன் நிப்பாட்டல? ஸ்டாப்ல ஏன் சார் நிப்பாட்டல? ஸ்டாப். என்ன? என்ன விடுங்க, இது ரெண்டாவது வாட்டி நான் வீடியோ ரெக்கார்ட் பண்றேன் சார். நீங்க ரெண்டாவது தடவை நான் இந்த வீடியோ நீங்க இதை வாங்குறது சட்டப்படி என் கையில தப்பு.
சொல்றதை கேளுங்க. சொல்றதை கேளுங்க மேடம்.
முதல்ல தப்பு.
மன்னிச்சுக்கோங்க. நான் சொல்றதை கேளுங்க மேடம்.
நீங்க நிப்பாட்ட தப்பு.
நான் கவனிக்கல மேடம்.
முதல்ல ஏன் இதை என் பொருளை என்கிட்ட கொண்டு கொடுங்க.
நான் சொல்றதை கேளுங்க.
என் பொம்பளை கையில இருந்து நீங்க வீடு செல்ல பறிப்பீங்களா?
நான் பறிக்கலம்மா.
நீங்க பறிச்சீங்க. இப்ப என்கிட்ட இருந்து புடிங்கிறது என்னவா?
சொல்றதை கேளுங்கம்மா. நான்.